பண்டைய காலத்தில் பெண்களுக்காகவே ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கப்பட்ட இந்த கருப்பு உளுந்து களியோட பெனிஃபிட்ஸை தெரிஞ்சால் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடாம இருக்க மாட்டீங்க. ஏன்னா கருப்பு உளுந்துல இருக்கிற அவ்வளோ சத்துமே பெண்களுக்கு அவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குதுங்க. பெண்கள் ஏஜ் ரன் பண்ணதும் பாட்டிமார்கள் இந்த களியை செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றதுக்கு அப்புறமும் இந்த களியை செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா இதில் இருக்க கால்சியம் சத்து பெண்களுடைய எலும்புகளையும் இடுப்பு வலி, மூட்டு வலி இப்படியான எல்லா வலிக்கும் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களோட கர்ப்பப்பையை ஸ்ட்ராங்காக வச்சிருக்க இந்த களி உதவுது. வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த களியை செஞ்சு சாப்பிட்டா இதில் இருக்க பெனிஃபிட்ஸ்க்கு வேறு லெவல். எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் வாசல்லையும் போய்ட்டு நீங்கள் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த களியை எப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பிளான் போட்ட காலம் முடிஞ்சு இந்த பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் இதை எப்படியாவது சாப்பிட்டு முடிச்சிடோன்ற காலம் வந்துருச்சு. அதனால் நான் பெற்ற இன்பம் இப்பெருக இவ்வையகமேன்னு சொல்லி இந்த களியோட ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை செஞ்சு சாப்பிட்டு நீங்களும் பலமாக திடமாக சக்தியாக இருங்க. இன்னும் இந்த மாதிரியான பாரம்பரிய ரெசிபிஸ் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் இப்படியான ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல பவுடர் பதத்துக்கு வந்துடும். ஸோ அதை எடுத்து நீங்கள் ஒரு பவுலில் போட்டு அதோடு சேர்த்து கழிச்சு வச்சிருக்க அந்த கருப்பட்டி பாகையும் எடுத்து அதோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்கால விஸ்க் பண்ணுங்கள், அப்போ தான் கட்டி கட்டியாக இருக்காது. அதோடு ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி க்ரீமி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சட்டியை வச்சு அதில் இந்த மிக்சரை போட்டு நீங்கள் நல்லா கிளறணும். இந்த டைம் தான் ரொம்ப முக்கியமான டைம். இதை விடாமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் முக்கியமான ஒரு ஐட்டத்தை ஆட் பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் கா கப் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் நீங்கள் ஒரேடியாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அதை போட்டு போட்டு கிண்டி கிண்டி தான் நீங்கள் இந்த களியை கம்ப்ளீட் பண்ணணும். களி ரெடி ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, நீங்கள் எவ்வளோ தான் எண்ணெயை போட்டாலும் அது சட்டியில் ஒட்டாது. அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய உங்களுடைய களி ரெடி ஆகிடுச்சுன்னு. ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ண ஆட் பண்ண அது இந்த களியை இன்னும் இன்னுமே ஸ்ட்ராங்கான ஒரு பெனிஃபிட்ஸை தரும். களி ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு மறுபடியும் நல்லெண்ணெயை கொஞ்சம் நடுவில் ஊற்றி சுட சுட அப்படியே பிணைஞ்சு வாயில் போட்டால் அமிர்தமாக கரைஞ்சி உள்ளுக்க போகுதுங்க. ஸோ நீங்களும் டக்குன்னு ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.
Sara's Kitchen. Follow me on Instagram.